எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini சேனல். நம்ம இந்த வீடியோவில் February 23, 24 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி February 25 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக Tamil new book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து 70+ டெஸ்ட் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகும். டெய்லி டெஸ்ட் இருக்கும், ஒவ்வொரு இயலாக டெஸ்ட் இருக்கும். அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 250. அதே மாதிரி 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா old book Tamil test batch start ஆகுது. இதுக்கு ஃபீஸ் வந்து 200 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எங்கே நடைபெறும் அகழாய்வில் சங்கு பதக்கம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option A, Vembakottai. So Vembakottai எங்கே இருக்குது? விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. விருதுநகரில் இருக்கக்கூடிய வெம்பக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. இந்த மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியின் போது பார்த்தீங்கன்னா இப்போ சங்கினால் ஆன பதக்கமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த நிகழ் நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 8 இடங்கள்ல அகழாய்வு பணிகளானது தமிழக அரசினால மேற்கொள்ளப்படுது. அதில் ஒரு இடம் தான் இந்த வெம்பக்கோட்டை. இந்த வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கு. இங்கே மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. ஸோ இப்போ இந்த வெம்பக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா சங்கினால் செய்யப்பட்ட பதக்கமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து சங்கினால் செய்யப்பட்ட பதக்கம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பதக்கத்தோட சைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா இதோட நீளம் வந்து 24.9 சென்டிமீட்டர் அளவு இருக்குது. இதோடைய விட்டம் வந்து 12.6 சென்டிமீட்டர் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 6.68 கிராம் எடை கொண்ட சங்கினால இது செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சங்கினால் செய்யப்பட்ட பதக்கம் மட்டும் இல்லாமல் வெம்பக்கோட்டையில சுடுமண்ணால் செய்யப்பட்ட ஆட்டுக்காயும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், சமீபத்தில் கொடும்பாளூர்ல நடைபெற்ற அகழாய்வுல பார்த்தீங்கன்னா தக்களி, அடுத்து கொண்டை வடிவிலான ஊசி, கூர் எலும்புகள் உள்ளிட்ட பண்டைய கால பொருட்களானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மருங்கூர். மருங்கூர் பார்த்தீங்கன்னா கடலூர்ல இருக்கு. இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ், அதாவது முதல் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. இதுல வந்து சங்கினாலான பொருளானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இப்போ பார்த்தோம்ல வெம்பக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுதுன்னு. ஸோ முன்னாடி வெம்பக்கோட்டையில பார்த்தீங்கன்னா 13 வட்ட சில்லுகளானது கண்டறியப்பட்டிருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இப்போ 8 இடங்கள்ல அகழாய்வு பணியானது நடைபெறுது இந்த நிகழ் நிதியாண்டுல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த 8 இடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொந்தகை, கொந்தகை சிவகங்கையில இருக்கு. அதே சிவகங்கையில கீழடி. ஸோ கொந்தகையில வந்து 4ஆம் கட்ட அகழாய்வு பணி, கீழடியில 10ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. அடுத்து விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில பார்த்தீங்கன்னா 3ஆம் கட்ட அகழாய்வு பணி, புதுக்கோட்டையில பொற்பனை கோட்டையில பார்த்தீங்கன்னா 2ஆம் கட்ட அகழாய்வு பணி, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமடியில வந்து 2ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. மீதமுள்ள இந்த 4 இடங்கள்லுமே முதல் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. ஸோ திருமலாபுரம் வந்து தென்காசியில இருக்கு, கொங்கல் நகரம் திருப்பூர்ல இருக்கு, மருங்கூர் வந்து கடலூர்ல இருக்கு, சென்னானூர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கு.
இரண்டாவது கேள்வி, பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது முதன்மை செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சக்திகாந்த தாஸ். ஸோ சக்திகாந்த தாஸ் அவர்களை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். இவர் தான் ரிசர்வ் வங்கி, அதாவது Reserve Bank of India RBI உடைய முன்னாள் ஆளுநராக இருந்தவர் தான் சக்திகாந்த தாஸ். ஸோ சக்திகாந்த தாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரதமருடைய இரண்டாவது முதன்மை செயலராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரதமருடைய முதன்மை செயலராக PK Mishra இருக்காரு. இப்போ இரண்டாவது முதன்மை செயலராக சக்திகாந்த தாஸ், RBI உடைய முன்னாள் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த PK மிஸ்ராவும் சக்திகாந்த தாஸ் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இப்போ ரிசர்வ் வங்கியுடைய முன்னாள் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் 1980ஆம் ஆண்டு தமிழக பிரிவு சேர்ந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி தான் சக்திகாந்த தாஸ். ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பண மதிப்பிழப்பு நடவடிக்கையானது மேற்கொண்டிருந்தாங்க. எப்போனா 2016ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி இந்த கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் இவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் 2017ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி நம்ம நாட்டில் GST அமலுக்கு வருது. GST நடைமுறைப்படுத்துறாங்க. அதாவது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி தமிழ்ல பல்வேறு வரிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு GST வரியானது அமல்படுத்தப்படுது. அதாவது ஒரே நாடு ஒரே வரி அப்படிங்கிற கொள்கையை அமல்படுத்தும் வகையில் GST வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க 2017 ஜூலை மாதம் 1 தேதி. அதுலேயுமே இவர் வந்து முக்கிய பங்காற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 16வது நிதிக்குழு அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 15வது நிதிக்குழு அமைச்சிருக்காங்க. அதோட தலைவர் வந்து NK Singh. NK Singh அவர்கள் தலைமையிலான 15வது நிதிக்குழுல சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து உறுப்பினராக இருந்திருக்காங்க. அடுத்து ரிசர்வ் வங்கியுடைய 24வது ஆளுநராக இருந்தவர் வந்து உர்ஜித் படேல். இவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறமா ரிசர்வ் வங்கியுடைய 25வது ஆளுநராக சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பிரதமருடைய இரண்டாவது முதன்மை செயலராக இவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ கரண்ட்லி யாரு ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக இருக்காங்க அப்படின்னா சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் தான் கரண்ட்லி 26வது RBI கவர்னரா இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக இருந்த மிக நீண்ட காலம் இருந்த நபர், இரண்டாவது நபர். இவர் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக 6 வருஷத்துக்கு இருந்திருக்காரு. ஸோ அதன்படி ரிசர்வ் வங்கி வரலாற்றிலே நீண்ட காலம் அந்த பதவியில இருந்த இரண்டாவது ஆளுநர் அப்படிங்கிற பெருமையை சக்திகாந்த தாஸ் அவர்கள் பெற்றிருக்காங்க. அப்போ முதல் ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெனகல் ராமாராவ். இவர் பார்த்தீங்கன்னா 7.5 வருஷத்துக்கு ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக 1950கள்ல இருந்திருக்காரு.
அடுத்து மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A 1000. So இன்றைய தினமான பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 1000 முதல்வர் மருந்தகங்களை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ முதல் கட்டமாக இப்போ எத்தனை மருந்தகங்கள் தொடங்குறாங்க? 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்குறாங்க. ஸோ இது என்ன முதல்வர் மருந்தகங்கள் அப்படின்னா நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்கள் மருந்தகம் சொல்லிட்டு 2008ஆம் ஆண்டு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல என்ன, மலிவான விலையில ஏழைகளுக்கு மருந்து பொருட்கள் விற்பனை செய்யறதுக்காக அந்த மக்கள் மருந்தகம். அதே மாதிரி தான் நம்ம மாநில அரசுனால முதல்வர் மருந்தகமானது இப்போ தொடங்கப்படுது. 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்லையுமே. ஸோ இதில் 1000 மருந்தகங்கள் இருக்கு இல்லையா, அதில் 500 மருந்தகங்கள் வந்து தொழில் முனைவோர்னாலையும் 500 மருந்தகங்கள் வந்து கூட்டுறவுத்துறை மூலமாகவும் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால என்ன நமக்கு மக்களுக்கு லாபம் அப்படின்னா குறைந்த விலையில மருந்து பொருட்கள் அங்கே கிடைக்கும். அதாவது நார்மலாக மெடிக்கல்ல நீங்கள் போய் வாங்குறதை விட இந்த முதல்வர் மக்கள் மருந்தகங்களில் போய் நீங்கள் மருந்து பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே 75% வரைக்கும் குறைவான விலையில மருந்துகளை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த முதல்வர் மருந்தகங்கள் வைக்கிறதுனால 1500 B Pharm D Pharm படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பானது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த முதல்வர் மருந்தகம் வைக்கிறவங்களுக்கு, அதாவது முதல்வர் மருந்தகங்களை அமைக்கிறாங்க இல்லையா தொழில் முனைவோர்கள், கூட்டுறவு துறைகள், ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மானியமும் வழங்கப்படுது. 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் 2 தவணையாக மானியம் வழங்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1.50 லட்சம் ரூபாயானது முதல் தவணையாக பணமாக அவங்களுக்கு கடன் உதவியாக வழங்கப்படுது. இறுதிக்கட்ட மானியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1.50 லட்சம், அதாவது இது முதல் தவணையாக 1.50 லட்சம் அவங்களுக்கு வழங்குறாங்க அந்த முதல்வர் மருந்தகம் அமைக்கிறதுக்காக. இரண்டாவது மானியம் பார்த்தீங்கன்னா 1.50 லட்சமானது மருந்துகளாக மானியம் வழங்கப்படுகிறது. முதல்ல பணமாக வழங்கப்படுது, அடுத்து மருந்துகளாக அந்த மானியமானது வழங்கப்படுது. நெக்ஸ்ட் இப்போ February 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட 1000 முதல்வர் மருந்தகங்களை சென்னையில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த முதல்வர் மருந்தகங்கள் முக்கியமாக யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நீரிழிவு நோயாளிகள், ரத்த கொதிப்பு இருக்கவங்க, இதய பாதிப்பு இருக்கவங்க. ஏன்னா இவங்க தான் ரெகுலராக மெடிசன் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு முதல்வர் மருந்தகங்களில் வாங்கும்போது குறைவான விலையில கிடைக்கும். ஸோ அவங்க 3 பேர் வந்து இந்த 3 பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் பயனுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதனால பயன்பெறுவாங்க. அடுத்த நான்காவது கேள்வி, PM Kisan திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் இந்த PM Kisan scheme வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. PM Kisan Samman நிதி திட்டம். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குறதுக்காக. இப்போது விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு தடவை விளைவிக்கிறாங்க, ஒரு ஆண்டில் வந்து விளைவிக்கிறாங்க அப்படின்னா அதிக மழை ஆயிடுச்சு, இல்லைன்னா வறட்சி ஆயிடுச்சு, ஒரு சில காரணங்களால் அவங்களுக்கு விளைச்சல் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிதியாண்டில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாய் அப்படிங்கிறது கிடையாது. விவசாயம் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு வருவாய் கிடைக்கும். ஸோ அப்போது அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாயை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு தொடங்கிய ஒரு திட்டம் தான் இந்த பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம்.
இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் வழங்குறாங்க. இந்த 6000 ரூபாய் ஒரே டைம்ல வழங்க மாட்டாங்க, 3 டைம், அதாவது 3 தவணைகளாக வழங்குறாங்க. 3 இன்ஸ்டால்மெண்ட்ல. ஸோ 3 தவணைகள்ல இந்த நிதியானது வழங்கப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தவணையில 2000 ரூபாய், அடுத்த தவணையில வந்து 2000 ரூபாய், அதுக்கு அடுத்த தவணையில 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துல 3 தவணைகள்ல 6000 ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா, இந்த PM Kisan திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 19வது தவணை நிதியை வந்து பிரதமர் மோடி அவர்கள் விடுவிக்கிறாங்க. ஸோ அதாவது சுமார் 9.8 கோடி விவசாயிகளுக்கு 19வது தவணையாக 23,000 கோடியை பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு விடுவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நாட்டின் மிக உயரமான தங்க கோபுரம் எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option B Telangana. So Telangana மாநிலத்தில் தான் நம்ம நாட்டிலே மிக உயரமான தங்க கோபுரமானது இருக்கு. ஸோ தெலுங்கானா மாநிலம் யாதகிரி குட்டால இருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே உயரமான தங்க கோபுரமானது இருக்கு. இந்த தங்க கோபுரத்துடைய உயரம் எவ்வளோ அப்படின்னா 50.5 அடி உயரம் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம நாட்டிலே மிக உயரமானது. இதுக்கு இந்த தங்க கோபுரம் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 68 கிலோ தங்கமானது பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி. அடுத்த ஆறாவது கேள்வி, ஹூலி வேஷா என்பது எந்த மாநிலத்தின் நடனம்? ஆன்சர் கர்நாடகா. ஸோ கர்நாடகா மாநிலத்துடைய நடனம் தான் இந்த ஹூலி வேஷா அப்படிங்கிறது. இப்போ எதுக்காக கர்நாடகா மாநிலத்துடைய நடனம் பற்றி பார்க்குறோம்னா, இப்போ நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், ஒவ்வொரு மாதத்துலையுமே பார்த்தீங்கன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மன் கி பாத், அதாவது மனதின் குரல் அப்படிங்கிற ஒரு வானொலி நிகழ்ச்சியில மக்களோட உரையாற்றிட்டு வராங்க. அந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில நிறைய முக்கியமான விஷயங்கள் பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றுவாங்க. ஸோ அதில் நமக்கு தேவையானதா இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வர February 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் தினமானது கொண்டாடப்பட இருக்கு. உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, யாருடைய பிறந்த நாள் தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுது? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 8ஆம் தேதி, மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச பெண்கள் தினமானது கொண்டாடப்பட இருக்கு. நெக்ஸ்ட் வந்து கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஹூலி வேஷா அப்படிங்கிற நடனமானது இருக்கு. தமிழகத்துடைய நடனம் வந்து புலியாட்டம். அடுத்து கேரளால புலிக்களி அப்படிங்கிற பேர்ல பல்வேறு கலாச்சார நடனங்கள் வெவ்வேறு மாநிலங்கள்ல நடத்தப்படுதுன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பல்வேறு முன்னெடுப்புகள்னால புலி, அப்புறம் சிறுத்தை, ஆசிய சிங்கம், காண்டாமிருகம், சருகுமான் இந்த விலங்குகளோட எண்ணிக்கையானது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து 8 பேர்ல ஒரு பேர் வந்து உடல் பருமன் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம நாட்டில் சுமார் 140 கோடி பேர் இருக்காங்க. இதுல ஒவ்வொரு 8 பேர் எடுத்துக்கிட்டோம்னா 8 பேர்ல ஒருவருக்கு வந்து உடல் பருமன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் மந்த் ஜனவரி மந்த் தான் இஸ்ரோ வந்து 100வது ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருப்பாங்க. 100வது ராக்கெட் என்னன்னா GSLV F-15. GSLV F-15 அப்படிங்கிறது தான் நம்ம இஸ்ரோனால அனுப்பப்பட்ட 100வது ராக்கெட். இந்த F-15 rocket மூலமாக NVS-02 அப்படிங்கிற நேவிகேஷன் சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நிலவில் ஆய்வு செய்யறதுக்காக சந்திராயன் மிஷன் வந்து செயல்படுத்துகிறாங்க. அதே மாதிரி மங்கள்யான் செயல்படுத்துகிறாங்க. நிலவில் வந்து அதாவது சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கோளை ஆய்வு செய்யறதுக்காக மங்கள்யான், அடுத்து சூரியனுடைய புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக இஸ்ரோ அனுப்பிய முதல் விண்கலன் தான் ஆதித்யா L1. Next பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல 104 செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தி பல்வேறு சாதனைகளை படைச்சிருக்கு நம்ம இஸ்ரோ. ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சுமார் 460 செயற்கைக்கோள்களை இஸ்ரோ வந்து விண்ணில் செலுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, 100 நாள் காசநோய் இல்லாத இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. ஸோ லாஸ்ட் இயர் டிசம்பர் மாதம் தான் 100 நாள் காசநோய் இல்லாத இந்தியா திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ காசநோயை ஒழிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு முன்னெடுப்புகளானது மேற்கொள்ளப்படுது. ஸோ அதில் ஒன்றா இப்போ போன வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள் பார்த்தீங்கன்னா 100 நாள் காசநோய் இல்லாத இந்தியா அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கையடக்க எக்ஸ்ரே கருவி மூலமாக தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் மூலமாக பரிசோதனைகள் எத்தனை மாவட்டங்கள் அப்படின்னா 347 மாவட்டங்கள். நம்ம நாட்டில் காசநோய் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு 347 மாவட்டங்களில் கையடக்க எக்ஸ்ரே கருவி மூலமாக தன்னார்வலர்களை கொண்டும் தொண்டு நிறுவனங்கள் மூலமாகவும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த பரிசோதனையில் பார்த்தீங்கன்னா 5.1 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த காசநோய் அறிகுறிகளானது தென்பட்டிருக்கு. அதில் இன்னும் பரிசோதனை செஞ்சதில் பார்த்தீங்கன்னா யாருக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா 5.1 லட்சம் பேருக்கு அறிகுறிகள் தென்பட்டிருக்கு. அதில் 3.57 லட்சம் பேருக்கு காசநோய் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டு அவங்களுக்கு சிகிச்சைகளானது அளிக்கப்பட்டு வருது. இந்த 100 நாள் காசநோய் இல்லாத இந்தியா திட்டத்தின் கீழ் அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு மத்திய சுகாதார அமைச்சகமானது தெரிவிச்சிருக்கு. எட்டாவது கேள்வி, கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A, Andrey Rublev. So Russia நாட்டின் டென்னிஸ் வீரரான ஆண்ட்ரே ரூபலேவ் தான் இப்போ கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில சாம்பியன் பட்டம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வந்து இந்த போட்டியில் இவர் வின் பண்ண இரண்டாவது சாம்பியன் பட்டம். ஸோ கத்தாரில் பார்த்தீங்கன்னா கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டி நடந்திருக்கு. அதில் ஒற்றை பிரிவில் ரஷ்யாவை சேர்ந்த ஆண்ட்ரே ரூபலேவ் வந்து பிரிட்டன் நாட்டின் ஜேக் டிரேபரை வந்து வீழ்த்தி சாம்பியனாக இருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான துபாய் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி ரீசனாக நடந்திருக்கு. அதுலேயுமே ரஷ்யாவை சேர்ந்த வீராங்கனை தான் வின் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவை சேர்ந்த இளம் வீராங்கனை மிரா ஆண்ட்ரிவா வந்து வின் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவங்களுடைய வயது பார்த்தீங்கன்னா 17. ஸோ அதன்படி WTA 1000 போட்டிகளில் வரலாற்றிலே சாம்பியனான மிக இளம் வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை வந்து மிரா ஆண்ட்ரிவா வந்து படைச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வங்கதேசம் எந்த ஆண்டு தனி நாடாக உருவானது? ஆன்சர் 1971ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா முஸ்லீம் பெரும்பான்மை கொண்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான், முன்னாடி கிழக்கு பாகிஸ்தான் தான் இப்போ வங்கதேசம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதாவது பாகிஸ்தான் வந்து மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானில் அதீத ஆதிக்கம் செலுத்துனதுனால தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் நடந்துச்சு 1971. அதில் பார்த்தீங்கன்னா வங்கதேசம் வந்து தனி நாடாக உருவானுச்சு. ஸோ அதுக்கப்புறமா பாகிஸ்தானுக்கும் இப்போது இருக்கக்கூடிய வங்கதேசத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா நேரடி வர்த்தகம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, நடத்தப்பட கிடையாது. இப்போ முதன்முறையாக 1971ஆம் ஆண்டுக்கு அப்புறமா வங்கதேசம் தனி நாடாக உருவானதுக்கு அப்புறமா இப்போ நேரடி வர்த்தகத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் நாட்டின் குவாஷம் துறைமுகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய அரசு ஒப்புதலோட 25,000 டன் அரிசியானது வங்கதேசத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, அப்பா செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Mu.K. Stalin. So Tamil Nadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ அப்பா அப்படிங்கிற பெயரிலான செயலியை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டத்தில் திருப்பயரில் வந்து தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் பெற்றோரை கொண்டாடுவோம் அப்படிங்கிற பெயரில் 7வது மண்டல மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று இந்த அப்பா அப்படிங்கிற பெயரிலான செயலியை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அப்பா அப்படிங்கிற பெற்றோர் ஆசிரியர் கழக செயலி தொடங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒருமைக்கண் அப்படிங்கிற செயலியும் தொடங்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா நம்ம தமிழ்நாட்டில் மொத்தமாக 234 தொகுதிகள் இருக்குது. இந்த 234 தொகுதிகளில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்னால மேற்கொள்ளப்பட்ட ஆய்வோட விவரங்கள் அடங்கிய ஒருமைக்கண் அப்படிங்கிற செயலியானது இப்போ தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்பா செயலி ப்ளஸ் ஒருமைக்கண் செயலி ரெண்டு செயலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் முதலமைச்சர் பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறைக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பட்ஜெட்ல 44,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. உயர்கல்வித்துறைக்காக 8,200 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரோனா டைம்ல வந்து ஸ்கூல் போக முடியல, லாக்டவுன்னால ஸ்கூல் ஓப்பன் பண்ணல. ஸோ அதனால அந்த டைம்ல மாணவர்கள்ட்ட ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படிங்கிறதானது தொடங்கப்பட்டது. எப்போனா 2021 அக்டோபர் மாதம் இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கப்பட்டது. அப்போது அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தன்னார்வலர்கள் மூலமாக டியூஷன் மாதிரி சொல்லிக் கொடுக்குற மாதிரி எடுத்தாங்க, ஆரம்பிச்சிருந்தாங்க ஒரு முன்னெடுப்பு. அதான் இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ 38 மாவட்டங்கள்ல இதனால 30 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பள்ளிக்கு செல்லாத ஒரு 1.88 லட்சம் குழந்தைகளை கண்டறிஞ்சு உரிய வகுப்புல சேர்த்து அவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
அடுத்து 16 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் எண்ணும் எழுத்தும் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஸ்கீம் வந்து 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த எண்ணும் எழுத்தும் திட்டமானது தொடங்கப்பட்டது, 14 லட்சம் மாணவர்கள் பயன்படுற வகையில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவு வழங்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து ஒருமைக்கண் செயலி இப்போ தான் பார்த்தோம். அடுத்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். கவர்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனியார், அதாவது தானியங்கி ரயில் பாதுகாப்பு அமைப்பு தான் இந்த கவர்ச் அப்படிங்கிறது. இப்போது ரெண்டு ரயில்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்காக ட்ரெயினோட என்ஜினில் பொருத்துவாங்க இந்த கவர்ச் கருவியை. அது மட்டும் இல்லாமல் ரயில் தண்டவாளங்கள்லையுமே கவர்ச் கருவியை வந்து பொருத்துவாங்க. ஸோ இதனால ரெண்டு ரயில்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வது தடுக்கப்படுது. இன்னொன்று சிக்னல் வந்து ரெட் சிக்னல் போட்டாங்க, அதை வந்து அந்த ட்ரெயினை வந்து ஓட்டுறவங்க கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் தானாகவே இந்த கவர்ச் வந்து அந்த சிக்னலை கண்டறிஞ்சு தானாகவே ரயிலை வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஸோ இதை வந்து கவர்ச் தொழில்நுட்பம். ஸோ இந்த கவர்ச் தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளங்கள் அமைக்கிறதுக்காக 288 கோடி மதிப்பிலான டெண்டரானது ரயில்டெல் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ புதிய வகை கரோனா தொற்றானது கண்டறியப்பட்டிருக்கு. சீன ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா வவ்வால்கள்டேந்து மனிதர்கள்ட்ட பரவக்கூடிய ஒரு புதிய வகை கரோனா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு அப்படின்னா HKU5 அப்படிங்கிற ஒரு திரிவு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஜப்பானிய பிபிட்ஸ்ட்ரெல் வவ்வால்கள்கிட்ட கண்டறிஞ்சிருக்காங்க இந்த வகை கரோனாவை. இது மனிதர்களுக்கு பரவும் போது மனிதர்களுடைய நுரையீரல் திசுக்களை பாதிக்கக்கூடிய வகையில் இந்த தொற்று இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மொரீஷியஸுடைய தேசிய தினமானது பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது கொண்டாடப்பட இருக்கு. அதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க இருப்பதாக அந்த மொரீஷியஸ் நாட்டு பிரதமர் நவீன் ராம்கூலம் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ பிரிட்டிஷ்கிட்டேருந்து மொரீஷியஸ் பார்த்தீங்கன்னா 1968ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி சுதந்திரம் பெற்றது. ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் தினமாக கொண்டாடப்படுது. ஸோ இந்த வருஷம் மொரீஷியஸ் தினத்தில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் டெஸ்ட் பேட்ச் இப்போ 25ஆம் தேதி பிப்ரவரியில் ஸ்டார்ட் ஆகுது. நியூ புக்கு, ஓல்டு புக் 27ஆம் தேதி பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகுது. நியூ புக் பொறுத்த வரைக்கும் இதுக்கான ஃபீஸ் வந்து 250, ஓல்டு புக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் 200. ஸோ இதுக்கான ஷெட்யூல் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஃபீஸ் எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது upcoming test batch maths live class start ஆகுது, GK test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது, கரண்ட் அதாவது TNPSC whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்கமிங் பேட்ச் பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். எங்கு நடைபெறும் அகழாய்வில் சங்கு பதக்கம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option A, Vembakottai. இரண்டாவது கேள்வி, பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது முதன்மை செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, Shaktikanta Das. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1000.
நான்காவது கேள்வி, PM Kisan திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, நாட்டின் மிக உயரமான தங்க கோபுரம் எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option B Telangana. ஆறாவது கேள்வி, ஹூலி வேஷா என்பது எந்த மாநிலத்தின் நடனம்? Answer option A Karnataka. ஏழாவது கேள்வி, 100 நாள் காசநோய் இல்லாத இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் ஆண்ட்ரே ரூபுலேவ். ஒன்பதாவது கேள்வி, வங்கதேசம் எந்த ஆண்டு தனி நாடாக உருவானது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1971ஆம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, அப்பா செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு.க. ஸ்டாலின். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.